They call me a god. They call me a god. They call me a god. Let's go.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
பிறவிகளிலேயே உயர்ந்த பிறவியானது மானுட பிறவி. மணிவாசக பெருமான் திருவாசகத்திலே பல்வேறு பிறவிகளை நமக்கு மிக அழகாக வரிசைப்படுத்துகிறார். சிவபெருமானை பார்த்து மாணிக்க வாசக சுவாமி கேட்கிறார், நான் இன்னும் எத்தனை பிறவிகள் தான் எடுக்கணும், உனக்கு இந்த பிறவிகள் எடுத்து நான் இழைப்பது தெரியுமா தெரியாதா? அவருக்கு தெரியாமலாம் இருக்கும், இருந்தாலும் நீ தெரிஞ்சுக்கோ அப்படின்னு ஒரு பெரிய பட்டியல் கொடுக்கிறார். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்மிருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரருமாகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இங்கு வீடுற்றேன் எழுதினார். வாழ்க்கையில நமக்கு கிடைத்த மனித பிறவியினுடைய பயனை பிறவிகளை நிறுத்தி கொள்ளுவதற்கு நாம் பயன்படுத்த வேண்டிய நிகழ்வு என்பது திருக்குட நன்னீராட்டு பெருவிழா. இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்டு யாரிடத்திலிருந்து எதை பெற வேண்டும் என இறைவன் தீர்மானிக்கிறாரோ அவர்களிடத்தில் இருந்து இறைவன் பெற்றுக்கொண்டு நடத்துவதுதான் இந்த kumbabishekam. kumbabishekam என்பது யாரு நினைச்சாலும் நினைச்ச நேரத்துல ஒரு கோயிலுக்கு பண்ணிட முடியாது, நினைச்ச எல்லாரும் பண்ணிட முடியாது. உலகத்துல எவ்வளவு கோடீஸ்வரங்க இருக்கிறாங்க, எல்லாருமா கோயில் கட்டி எல்லாருமா kumbabishekam பண்ணிடுறாங்க? இல்ல இல்ல. நாம ஒருத்தர்கிட்ட போய் ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்து வச்சுக்கோன்னா அவர் வாங்குவாரா? எனக்கு எதுக்கு நீ ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு கேக்குற. அவருக்கு என்ன ஒண்ணுமா இல்ல. உலகத்தையே ஆளுகிற பெருமான் நம்ம கிட்டே இருந்து வாங்கணும் அப்படின்னு யாரெல்லாம் தீர்மானம் பண்றாரோ அவங்க கிட்டே இருந்து வாங்கி அவங்களுக்கு இந்த உலக மக்கள் எல்லாருக்கும் அந்த அருள் கிடைக்கணும்னு சுவாமி நமக்காக நாம் நம்முடைய பிறவி பிணிகளை களைய வேண்டும் என்பதற்காக இறைவன் அருள் புரிகின்ற நிகழ்வு திருக்குட நன்னீராட்டு பெருவிழா. அதில் இந்த யாகசாலை பூஜைகள் என்பது மிக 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 முக்கியமான ஒரு நிகழ்வு. இப்போ அவிநாசி அப்பரும் கருணாம்பிகை தாயாரும் இங்கதான் இருக்கிறாங்க, இந்த யாகசாலையில தான் இருக்கிறாங்க. சிறப்பா நம்முடைய அவிநாசியை சார்ந்த சுந்தரமூர்த்தி சிவாச்சாரியார் அவர்கள் பெங்களூர்ல இருந்து அத்தனை பேரையும் அழைச்சிட்டு வந்து யாகசாலையில நான் அவர்கிட்ட நான் சொன்னேன், யாகசாலையில இவ்வளோ விஸ்தாரமா வேத மந்திரங்களை வந்து சொல்லி தமிழ் வேத மந்திரங்களை ஓதுவித்த பன்னிரு திருமுறையில ஒன்னு ரெண்டு விண்ணப்பம் பண்ணுவாங்க. ஆனா பன்னிரு திருமுறையுமே ஒவ்வொரு பாடல்கள் சுவாமிக்கு இங்க விண்ணப்பம் பண்ணி இவ்வளவு அழகாக இந்த யானை வந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. நாளை காலையிலே இந்த குட விழாவானது நாளை காலையிலே இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது நடைபெற உள்ளது. நாமெல்லாம் எந்த பிறவியில என்ன புண்ணியம் பண்ணமோ அந்த காட்சிகளை காணுவதற்கு இறைவன் நமக்கு அருள் புரிந்திருக்கிறார். அதனால இந்த நல்ல நேரத்துல நமக்கு என்னெல்லாம் விண்ணப்பம் இருக்கோ அதெல்லாம் சுவாமியினுடைய திருப்பாதங்கள்ல நாம வந்து செலுத்தி இந்த குடமுழுக்கு விழாவினுடைய அருள், அதிலும் இந்த அவிநாசி பத்தி சொல்லவே வேண்டாம். அவிநாசி கும்பாபிஷேகம்னு எல்லாரும் என்ன கேட்டாங்க, இன்னும் உங்க சொந்த ஊர் கும்பாபிஷேகம் மாதிரி நீங்க வந்து மொத ஆளா முன்னாடியே கிளம்புறீங்களேன்னு. நான் சொன்னேன், பிறந்த ஊர் எனக்கு மதுரை, ஆனால் எனக்கு இன்னும் ஒரு சொந்த ஊர் அப்படின்னா அது அவிநாசி தான். கருணாம்பிகை சமேதராக இருக்கிற அவிநாசி அப்பர் நடத்திய நிகழ்வுக்கு இணையான ஒரு நிகழ்வு நம்முடைய சமயத்தில் எங்கு தேடினாலும் கிடைக்காது. இருந்த பொருளை இருந்தபடி எடுத்து தந்த அருளாளர்களுக்கு மத்தியில் முதலையும் இல்லை, மதலையும் இல்லை, குளமும் இல்லை, ஒன்றுமே இல்லை. இல்லாத இடத்திற்கு திரும்ப குளத்தை கொண்டு வந்து அந்த குளத்தில் நீரை மறுபடி முதல்ல எப்படி இருந்ததோ அதே மாதிரி நிறைத்து, அப்ப போன முதலைய மறுபடி கொண்டு வந்து முதலை வாய்க்குள் போன மதலையும் கொண்டு வந்து அந்த மதலையிலிருந்து போன உயிரையும் திரும்ப பெற்றுக்கொண்டு வந்து சுந்தரமூர்த்தி நாயனார் நம்முடைய அவிநாசிக்கு கொடுத்த சிறப்பு உலகத்துல வேற எந்த திருத்தலத்திலேயும் கிடையாது அப்படிங்கிறது இந்த திருத்தலத்திற்கே உண்டான ஒரு மாபெரும் சிறப்பு. இங்க நம்ம கால் வைக்கிறதுக்கே அவ்வளவு புண்ணியம் பண்ணணும். நம்ம நினைச்சு பார்க்குந்தோறும் பார்க்குந்தோறும் ஒரு கடவுள்கிட்ட போய் எனக்கு உன் கருணையை கொடுன்னு நம்ம கேட்கிறோம். ஆனா கருணாம்பிகையே நமக்காக நின்னுட்டு இருக்கிறா. உனக்கு என்ன வேணும், நீ என் கிட்ட வா, நான் உனக்கு கொடுக்குறேன், நீ என் பக்கத்துல நில்லு, நான் உன்னை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ற ஒரு அம்மாவும் ஒரு அப்பாவும் இருக்கும்போது நமக்கு வாழ்க்கையில வேற என்னங்க தேவை? ஒண்ணுமே தேவையில்லை. நம்முடைய வாழ்க்கையின் அனைத்து தேவைகளையும் அவர் நமக்கு பார்த்து கொள்வார். அதனால இந்த அவிநாசியப்பர் கருணாம்பிகையினுடைய அருள் எல்லாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கணும். எல்லாரும் எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்று மகிழ்ச்சியா சந்தோஷமா வாழணும்னு இந்த நேரத்துல வேண்டி, கிட்டத்தட்ட ஒரு நூறு நாட்களுக்குள்ளாக இப்பேற்பட்ட ஒரு அழகான திருப்பணி, புதிதாக ஒரு ஆஹ் கொடிமரத்தையே வந்து அவ்வளவு சீக்கிரமா வந்து நிறுவி இந்த kumbabhishekam நாளைய தினம் நடக்க இருக்கு. நீங்க